வேலைக்கான முதல் படி குவி ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தால இதுவரைக்கும் உயிரிழந்தவங்களோட எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்து சிகிச்சையில நூறு பேருக்கு மேல இருக்காங்க இப்ப சிபிசிஐடி போலீசார் அதே மாதிரி ஓய்வு பெற்ற நீதிபதி எல்லாரும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க இதுல என்னன்னா சிபிசிஐடி போலீசார் எப்படி மெத்தனால் தமிழ்நாட்டுக்குள்ள வந்ததுங்கிறத விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க ஏன்னா மெத்தனால் இங்க தமிழ்நாட்டுல வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்துல லைசன்ஸ் எல்லாமே தேவை அந்த பிளாஸ்டிக்கு அந்த ஃபைபரு மரப்பலகை தான் மெத்தனால்லாம் வந்து தேவைப்படும் உற்பத்தி பண்றதுக்கு அதனால லைசன்ஸ் உள்ளவங்க மட்டும் தான் வாங்க முடியும் இப்போ எங்கேருந்து வாங்கினாங்கன்னு ட்ராக் பண்ணிருக்காங்க பார்க்குறப்ப தெலுங்கானால இருந்து ரயில் மூலமாக சென்னை சென்ட்ரலுக்கு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கான் சென்னை சென்ட்ரல்ல இருந்து எடுத்துட்டு பாண்டிச்சேரிக்கு வந்து போயிருக்காங்க இருந்து தான் யார் யாரெல்லாம் கலாச்சாரம் அவங்களும் அவங்களுக்கு வந்து ஹோல்சேலாக விற்கப்பட்டு தகவலை இப்போ சிபிசிஐடி போலீஸார் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அதே சமயத்துல கண்ணுக்குட்டி என்கிற அந்த கோவிந்தராஜ் அவருடைய மணி விஜயா தாமோதரன் அதே மாதிரி சின்னதுரை போன்ற எல்லார் மேலேயும் வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கு கொலை உள்ளிட்ட நிறைய வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கு ஆமாம் இன்னொரு பக்கம் வந்து இந்த கள்ளச்சாராய விவகாரம் பற்றி மா சுப்பிரமணியம் க மருத்துவத்துறை அமைச்சர் அவர் வந்து பேசியிருக்காரு என்ன சொல்லியிருக்காருன்னா மொத்தம் நூற்றி அறுபத்தெட்டு பேர் இதனால் பாதிச்சிருக்காங்க ஒன்பது பெண்கள் ஒரு திருநங்கை உட்பட அப்படின்னு சொல்லியிருக்காரு அதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஐம்பத்தைந்து உயிர்கள் வந்து பலியாயிருக்கு இதில் அவர் இன்னொரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் சொல்றாரு இங்கே குணமடைஞ்சு சிகிச்சை பெற்று குணமடைஞ்சு வீட்டுக்கு போன ஒருத்தர் மீதி ஒரு பாட்டில் அந்த குடித்ததில் மீதி இருந்ததை திரும்ப குடிச்சிட்டு வந்து அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு அந்த அளவுக்கு இருக்காங்க விழிப்புணர்வு தேவைப்படுது அப்படின்றாரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியதே இவங்க தான் ஆனால் இவர் வந்து இப்படி சொல்லியிருக்காரு இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா பத்து லட்ச ரூபா கிடைக்குது அப்படிங்கும்போது இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னும் இப்போ விமர்சனங்கள் வந்து இருக்கு அதில் என்ன சொல்கிறாருன்னா நிறைய பேர் ஏன் இவ்வளோ உயிரிழப்புகள் அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி குடிச்சிட்டு வீட்டுக்கு போய் ஒவ்வொரு உறுப்பாக உங்களுக்கு செயல் இழந்துகிட்டு இருக்கு அதை பயந்துக்கிட்டு வீட்டிலே இருந்துட்டாங்க அப்புறம் நம்ம சுகாதார அலுவலர்கிட்ட தான் போய் கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தால் இவ்வளோ உயிரிழப்புகள் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு ஓகே இப்ப அவங்க மொதத்துல விழிப்புணர்வு அவங்களேதான் ஏற்படுத்திக்கிறோம் அரசாங்கம் எதுவும் பண்ணவே பண்ணாது அதே இல்லாம இப்ப மெத்தனால் நாள் சாப்பிட்டா கண் பார்வை எல்லாம் போயிடும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க பத்து எம்எல் சாப்பிட்டாலே பயிறாங்க உடம்பு முழுக்க வாழ்நாள் முழுக்க அந்த நோயோடதான் வள வேணும்ங்கிறாங்க இப்ப அவங்க என்ன நடப்பான் குடும்ப உறுப்பினர்கள் திருப்பி திருப்பி குடிச்சுட்டு இருக்கிறதுக்கு செத்துப்போனா பத்து லட்சம் கிடைக்கும் கூட என்ன வாய்ப்பு இருக்கா இல்லையா இது ஒரு பெரிய சர்ச்சையாவே போய்கிட்டு இருந்த பத்து லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது இதுல என்னன்னா கூட்டணி கட்சி திரும்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான அறிக்கை வந்து கொடுத்துருந்தாரு கூட்டணியில் இருந்தா கூட திமுக இருந்தா கூட இப்ப சிபிஎம் சார்பாகவும் ஆர்ப்பாட்டம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு கள்ளக்குறிச்சியிலே இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த அறிக்கையில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா அந்த கள்ளச்சாராயம் விற்கப்பட்ட பகுதினு பாக்குறப்ப காவல் நிலையம் பக்கத்துலதான் இருக்கு மாவட்ட நீதிமன்றம் பக்கத்துலதான் இருக்கு அரசு அலுவலகம் எல்லாம் பக்கத்துலதான் இருந்திருக்கு அஹ் பல வியாபாரம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க அப்ப அரசாங்க அதிகாரிகளுக்கு தெரியாம காவல்துறைக்கு தெரியாம இது நடந்திருக்கவே முடியாது அதனால ரொம்ப ஸ்ட்ராங்கான நடவடிக்கை தேவை அந்த கரெக்டர் நடவடிக்கை தேவை அதனால கள்ளக்குறிச்சியில நாங்க ஆர்ப்பாட்டம் செய்ய போறோம் கே பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட நிறையா தலைவர்களும் கலந்துக்க போகிறாங்களா இருந்து அதே மாதிரி தேமுதிக சார்பாகவும் அனைத்து மாவட்ட தலைமையிடங்கள்லையும் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறாங்களா தேமுதிக சார்பாக அதே ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி ஓகே அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து இருந்து அன்புமணியும் சரி ராமதாஸும் சரி இவங்க திமுக எம்எல்ஏக்கள் மேலே குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க ஒன்று வசந்தம் கார்த்திகேன் இன்னொருத்தர் உதயசூரியன் இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த கள்ளச்சாராய வியாபாரத்தில் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க எங்கள் மேலே தொடர்பு இருக்குன்னு இந்த மாதிரி அபாண்டமாக ஒரு அரசியல் செஞ்சு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு இவங்க ரெண்டு பேருமே வச்சிருக்காங்க இதை நிரூபிச்சுட்டாங்க அப்படின்னா நாங்க அரசியலை விட்டு விளைவிக்கிறோம் நிரூபிக்க முடியலன்னா அவங்க அரசியலை விட்டு விலகணும்னு சொல்லியிருக்காங்க மான நஷ்ட வழக்கம் போடுவோன்னு இந்த ரெண்டு திமுக எம்எல்ஏக்களுமே சொல்லியிருக்காங்க ரொம்ப உணர்ச்சி பொங்க சட்டப்பேரவைக்கு முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க சரி உங்களுக்கு தொடர்பு இல்லாம இருக்கட்டும் உங்க மாவட்ட தொலைநாடுகள் உங்களுக்கு தெரியவே தெரியாதா அது காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கா சொல்றாங்க அதுக்கு என்ன பதில் தெரியாம கூட தெரியாம நடந்திருக்குமாங்கிற கேள்வி இருக்குல்ல அதுக்கு பதில் சொல்லல அவங்க இப்ப தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அதான் எதிர்கட்சிகள் வந்து கேட்க போனாங்க நேத்து சபாநாயகர் வெளிநடப்பு கூண்டோட வந்து வெளியேற்றினாரு ஆர்வீதிக முறையெல்லாம் தூக்கிட்டு வந்தாங்க கடம்புடிச்சு வந்து உள்ளே இந்த போராட எல்லாம் சொன்னாரு தூக்கிட்டு வந்து வெளியே வந்து போட்டாங்க இன்னைக்கு வந்து நாங்க கள்ளக்குறிச்சியை பத்தி பேசி ஆகணும்னு நாங்க தமிழ்நாடு சட்டமன்றத்துல நீங்க கேள்வி நேரத்துல பேசுங்க அப்படின்னு மாதிரி சவால சொல்ல திரும்ப வாக்குவாதம் நடந்து அதிமுக வந்து வெளிநடப்பு வந்து பண்ணிருக்காங்க எதிர்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன சொல்றாருன்னா இது வந்து பேச வேண்டிய ஒரு டாபிக் இது நீங்க அப்ப பேசுங்க எப்ப பேசுங்க இப்ப மானியக் கோரிக்கை நடந்துகிட்டு இருக்குன்னா அது எந்த விதமான ஒரு அர்த்தம் நாங்கள் எடுத்துக்கவே முடியல இதுல திமுக கவுன்சிலர்கள் ரெண்டு பேரும் உடந்தையா இருக்குங்கிற தகவல நாங்கள் வந்துகிட்டு இருக்கு அதே மாதிரி எம்எல்ஏகள் பெரும் அடிபட்டுக்கிட்டு இருக்கு அதனால காவல்துறை விசாரிச்சா உண்மை வெளிவராது சிபிஐ விசாரணை தேவை அப்படிங்கிறத நாங்க கேட்டுக்கிறோம்னு தான் சொல்லிட்டு திருப்பி வந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாரு ஆமா அதே மாதிரி இவர் அப்பாவும் என்ன சொல்றாருனா இந்த கேள்வி நேரம் முடியட்டும் அதுக்கப்புறம் நான் டைம் தரேன் அப்படின்னு சொன்னா நீங்க புறக்கணிக்கிறீங்க எல்லாத்தையுமே இந்த அதிமுக புறக்கணிச்சிட்டு இருக்காங்க இந்த விவகாரத்தையும் புறக்கணிச்சு போயிட்டீங்களே என்னதான் பண்ண போறீங்க அவர் வந்து அதிமுக அவர் கவலைப்பட்டு இருக்காரு மக்கள் அதிமுக புறக்கணிக்கிறாங்களாம் அவங்களும் வந்து சட்டமன்றத்தை மாதிரி ஒரு இதை வந்து அபிநயமா பேசுறாரு அவரு ஆனா என்னன்னா அதிமுக வந்து தொடர்ந்து வெளியில இருந்தா பேசுறாங்க சட்டமன்றத்தில் வரையும் அவங்க பேசவே இல்லை இந்த இதை பத்தி அதனால அந்த பதிவீடுகளும் ஏறி இருக்குமாங்க ஒரு பெரிய கேள்விதான் ஆமா இதுல என்னன்னா இப்ப யாரும் டாஸ்மாக் வேணாம் மது விலக்கு அமல்படுத்தணும்னு சொல்றாங்க கள்ளச்சாராயம் கண்டிப்பா ஒழிக்கணும்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இந்த சமயத்துல காங்கிரஸ் எம்எல்ஏ அசன் மௌலானா வேற எதுவான கோரிக்கை வச்சிருக்காரு தமிழ்நாடு சட்டமன்றத்துல அவர் என்ன சொல்றாரு டாஸ்மாக்ல மதுங்கிறது வில அதிகமா இருக்கு அதனாலதான் கள்ளச்சாரத்தை நோக்கி வர்றாங்க இப்ப தமிழ்நாட்டுல கல் அனுமதியே கிடையாது அதனால கல்லிறக்கு அனுமதி நீங்க வந்து கொடுத்தீங்கன்னா இது கள்ளச்சாரையை தொழிச்ச மாதிரி இருக்கும் அதே மாதிரி டாஸ்மாக் வாங்க முடியாது கல்ல குடிச்சு திருத்தி அறிஞ்சு போவங்க சொல்றாரு இது யோசனம் சொல்றாங்க பாத்தியா இல்ல அவரு சொல்றது கல்லு வந்து உடலுக்கு தீங்கு கிடையாதுன்னு இவங்க சொன்னா கூட இப்ப கல்லு வந்து எல்லா பக்கமும் இறக்குமதி பண்ணலாம்னு சொல்லிட்டா அதுல அந்த போதை பத்தலைன்னா அதுலயும் மெத்தனால் மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த கலந்தாங்கன்னா அதுவும் உயிரிழப்புகளுக்கு தான் போய் நிக்கும் அதுலயும் பெரிய ஆபத்து இருக்கு அதுல இன்னொன்னு சொல்றேன் ஒரு ஒண்ணு அனுமதி இல்லேன்னு சொல்றாங்கல்ல எல்லா பக்கமும் கல் கெடக்கிலேன்னு நினைச்சிக்கிட்டு இருக்காங்க அது நடந்துக்கிட்டு எப்படி வித்துக்கிட்டு இருக்கோ அதோட பலம் படங்கி கல்லு கல்லாய்ம்புரு இந்த சீடு பார்த்தோம்னா அந்த சைடு ஃபுல்லா சரி இந்த சவுத்துல பார்த்தோம்னா திருநெல்வேலி நாகர்கோவில் எல்லா இடங்களையும் கல் இறக்கிட்டு தான் இருக்காங்க இது அரசாங்கத்துக்கு தெரியாது காங்கிரஸ் எம்எல்ஏக்கெல்லாம் எல்லாம் தெரியாது எல்லாம் அதிர்ச்சியா தான் இருக்கு கள்ளச்சாராயத்தையே விட்டுட்டு இருக்கும்போது கல்லுதானே கல் நினைச்சிருப்பாங்க சரி ஓகே இன்னொரு விஷயம் என்னன்னா அவை முன்னவர் வேற சொல்லியிருக்காரு இதெல்லாம் வித்தியாசமா இருக்கு இவரோட கோரிக்கை எல்லாம் பேசியிருக்காரு துறையும் முருகன் இறந்து போயிருக்காங்க அத பத்தி பேசணும்னா கல்லுக்கு நீ அனுமதி கொடுங்க டாஸ்மாக்ல அதிகமாயிருச்சு இதெல்லாம் பேச்சா அப்படின்னா மக்கள் நினைக்க தோணும் மக்களுக்கு அதே மாதிரி பாமக எம்எல்ஏ சதாசிவம் வந்து என்ன கேட்டிருக்காரு மேட்டூர்ல இருந்து திருப்பதிக்கு பேருந்து விடணும் இதுக்கு அமைச்சர் வந்து வழி செய்யணும்லாம் சொல்லி கேட்டிருந்தாரு அதுக்கு போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் வந்து என்ன சொல்லியிருந்தார்னா சதாசிவம்னு பேர் வச்சுட்டு பெருமாளுக்கு பேருந்து கேட்கிறாரு அடுத்த கவிநயமா அப்படின்னு சொல்ல எல்லாரும் சிரிச்சிட்டு இருந்தாங்க ஓகே அந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க நான் பால் போடுறேன்ட்டா இவரு சபாநாயகர் அவை புண்டவர் அமைச்சர்கள் அபிநயமா இருக்கா தமிழ்நாடு சட்டமன்றம் ஓகே ஆனா என்னன்னா கவிஞம் எல்லாம் பேசலாம் அதுக்கு முன்னாடி இந்த பிரைவேட் ஆப் இல்லனா இஷ்டத்துக்கு டிக்கெட் போட்டுக்கிட்டு இருக்காங்க டிக்கெட் ரேட் எல்லாம் ரெண்டாயிரம் மூணாயிரம் வரைக்கும் போயிட்டு இருக்கு அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க பயப்படுறாங்க போக்குவரத்து துறை வந்து அதெல்லாம் அப்பப்பதான் கண்டுக்குவாங்க இன்னைக்கு விஜய் உடைய பிறந்த நாள் தளபதி விஜய்ன்னு சொல்றாங்க இப்பல்லாம் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தான் எல்லாருமே குறிப்பிடுறாங்க இதுல முக்கியமா சீமான் சீமான் என்ன போஸ்ட் போட போடுறாருன்னா சொல்லிட்டு தம்பிமார்களா இருக்கட்டும் அதே மாதிரி விஜய் கட்சியில இருக்கிறவங்க சில நிறைய பேர் அவரோட இருந்தாங்க அவரு காத்திருந்து வைக்க மீன் போகலாம் சொல்றாங்க அதுதான் ஆக்சுவல்மையான ஒரு கவிநயமான ஒரு வாழ்த்தா இருக்கு காலங்காலம் வாய் ஏமாளிகளாய் வாழும் சாமானிய மக்களின் வாழ்வில் சரித்திர மாற்றத்தை கொண்டு வருவதற்காக அரசியல் அடியடித்து வைத்து மக்கள் பணியில் தம்மை ஈடுபடுத்தி வெற்றி கொள்ள முனைந்துள்ள எனதருமை இளவல் எனது அன்பு தளபதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் என்னுயிர் தம்பி விஜய் அவர்களுக்கு நிஜம் நிறைந்த இனிய பிறந்தநாள வா ரொம்ப ரொம்ப இனிப்பா பேசியிருக்காரு அதாவது இவரு வந்து ஏமாளிகளா இருந்த மக்கத்துல மக்கள் கிட்ட ஒரு சரித்திரம் தானே இவரும் வந்தாரு மக்களே ஏமாளிகள்னு சொல்றாரு அவரு ஆமா யாரு இப்பதான் வந்து மக்கள் ஏமாளிகள்னா அவங்களை வந்து இப்ப இவர் அந்தஸ்து கிடைச்சிருக்குமோ முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் கிடைச்சதுனாலதான் சொல்றாருன்னு நினைக்கிறேன் அது நமக்கு தெரியல அது வந்து சொல்லி இருக்காரு அதே மாதிரி இவர் வந்து வா வாங்குற மாதிரி தான் கூப்பிடுறாரு தம்பி என் பக்கம் மாதிரி வாங்கி இருபத்தாரு வாழ்ந்து தெரிவிச்சிருக்காரு தெரிவிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி எஸ் பி வேலுமணி ஜெயக்குமார் சி விஜயபாஸ்கர் அமைச்சர்கள் முதல்வர் உட்பட எல்லாரும் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க அதிமுக இருந்து ஒருங்கிணைந்த அதிமுக இருந்துச்சு ஓ பி எஸ் அவங்க எல்லாமே வாழ்த்து சொல்லியிருக்காங்க எல்லாரும் எங்க பக்கம் வாங்கன்னு கதாவை திறந்து வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க போல விஜயகுரு மாசுதான் செய்து இப்படி சொல்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல அதிமுக விஜய் நாம் தோம்புல இறங்கினாங்கன்னா உரிய டிஎம்கே ஆட்சி பிடிக்க முடியாது ஏன் எதிர்க்கச் வர முடியாது அப்படின்னா வந்து பேசி இவங்க போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க அதே மாதிரி என் ஆனந்த் இருக்கார்ல பொதுச்செயலாளர் தாவேக்காவோட பொதுச்செயலாளர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு ட்விட்டர்ல அவங்க நிர்வாகிகளுக்குலாம் ஒரு கோரிக்கையும் வச்சுருந்தாங்க என்னன்னா தளபதி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு இந்த பிறந்த நாளை கொண்டாடாம எல்லா மாவட்ட நிர்வாகிகளும் கள்ளக்குறிச்சிக்கு போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய பொருட்கள்லாம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாரு இதெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம்னு சொல்லி பல இடங்கள்ல இந்த கொண்டாட்டங்கள்லாம் இருந்தது அதுல இங்கே ஈசிஆர்ல வந்து ஒரு சிறுவன் அவர் பல சாகசங்கள் நிகழ்த்தியிருக்காராம் அவர் அந்த ஓட்டு மேல நெருப்பை பத்த வச்சு உடைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிறந்தநாள் விழால இந்த நிகழ்வையும் சேர்த்துருந்தாங்க அது பார்த்தா அங்க ஒரு எதிர்பாராத விதமாக அவர் கையில வந்து நெருப்பு பத்திருச்சு அதுக்கப்புறம் அவரை மருத்துவமனைக்கு கூட்டு போய் அவரும் வந்து இப்ப பேசியிருக்காரு அந்த சிறுவரும் நான் வந்து செவன்த் படிக்கிறேன் இதுவரையும் பதினஞ்சு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் சாதனை பண்ணும் போது இதெல்லாம் சகஜம் தானே அப்படின்னா வந்து பேசியிருக்காரு ஐ வில் பி பேக் அப்படின்ட்டு இருக்காரு அதனால வந்து விஜய் என்ன நினைப்பாரு என்ன கொஞ்சம் சும்மா தான் இருக்கு வேண்டாம் இருக்க சொல்லுங்க வேண்டாம் தேவையே அறிக்கை அப்படி சொல்லி அவர் வந்து இப்போ புலம்பிட்டு நினைக்கிறேன் ஜனவரி மாதம் பிரதமர் மோடி நவி மும்பையில அடல் செய்துங்கிற பாலத்தை தொடங்கி வச்சிருந்தாரு இது கடல் மார்க்கமாக இந்த பாலத்துல இருந்து பயணிச்சு அப்படியே மும்பையில இருந்து கனெக்ட் ஆகலாம் எவ்வளவு பட்ஜெட்ல இந்த அடல் செய்து பாலத்தை உருவாக்கியிருந்தாங்க அப்படின்னா பதினேழாயிரத்தி எட்நூறு கோடி கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கோடியில இந்த பாலத்திட்டந்தான் அமைஞ்சது இப்போ கட்டி முடிச்சு ஒரு ஆறு ஏழு மாதம் தான் இருக்கும் அதுக்குள்ளார விரிசெல்லாம் விட்டுருக்குங்கிற வீடியோ பயங்கர வைரலாச்சு உடனே காங்கிரஸ் தலைவர் நானா பட்டேலா அவர் போய் ஆய்வுலாம் பண்ணியிருக்காரு பாருங்க அடல் பிகாரி வாஜ்பாயுடைய பேர் வச்சு ஊழல் பண்ணியிருக்காங்க இதெல்லாம் நல்லதே கிடையாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு வாஜ்பாய் பேரே டேமேஜ் பண்ணிட்டாருங்கிற மாதிரி மோடியை வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஆனால் இதை திறந்து வச்ச மோடியை கூட விட்டுட்டாங்க ராஷ்மிகா மந்தானா இந்த இதை வச்சுட்டு அவங்க வந்து இந்த பாலம் அப்படி இருக்கு இப்படி இருக்கு ரெண்டு மணி நேரம் போக வேண்டியது இருபது நிமிஷத்துல போயிடலாம் அப்படின்லாம் சொல்ல அவங்கள இப்போ வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க இதுதான் அந்த பாலமா அப்படின்ட்டு இந்த பாலத்தில் ஒரு தடவை கார்ல போனோம்னாலே இரநூத்தம்பது ரூபாயா இப்போ கூட கூட்டி ஆரம்ப வில்லை இருநூத்தம்பது ரூபான்னு தான் அந்த திறந்து வச்சாங்க அதுக்கப்புறம் பஸ்ல எல்லாம் போனோம்னா பெரிய பஸ் லாரிலாம் போக எயிட் தேர்ட்டி இந்த பாலத்துல போக அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க இது பணக்காரர்களுக்கான பாலம் அப்படின்னு எல்லாம் சொல்லி சர்ச்சை ஆச்சு இப்ப அதுல ஒரு ஓட்டையும் விழுந்துருக்கு அதுல என்னன்னா அந்த எம்எம்ஆர்டிங்கிற நிறுவனம் தான் கட்டுமணமா செஞ்சாங்க இப்போ வந்து வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க பூச்சி வேலைகள் அவங்க என்ன சொல்றாங்க பாலத்துல விரிசல் விழுதவே கிடையாது அந்த பாலத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ரோடு இருக்கு அந்த தான் விரிசல் வந்து விழுந்துருக்கு அது அவ்வளோ பெரிய விரிசல் எல்லாம் கிடையாது லைட்டான விரிசல் எல்லாம் அது எல்லாம் செரி பண்ணிட்டுதான் இருக்கும் தேவையில்லாம பிரச்சனை பண்ண கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க விழுந்துருச்சு நிறுவனம் எப்படி சொல்லுவாங்க தான் சொல்றாங்க இந்த நிறுவனத்தோட அறிக்கை எடுத்துக்கிட்டு பிஜேபி வந்து களமாடிகிட்டு இருக்காங்க தேவைத்துல விரிசல் உள்ள பாலது மொழி இப்போ ஓட்ட தான் வச்சுருந்ததுக்கு அப்படின்னு இது எங்கே விழுந்தாலும் நீங்க போட்ட ரோடு தானங்கிற மாதிரி இருக்கு இதுல வேற கட்டுமானங்கள் எல்லாம் மோடிக்கு நெருக்கமானவங்களுக்கு தான் கொடுக்குறாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு சரி இன்னொரு பக்கம் யூபியில யோகி ஆதித்யநாத்தை பார்த்து பயந்தே எந்த குண்டர்களும் கத்தியோ துப்பாக்கியோ எடுக்கிறது இல்லை அப்படின்லாம் பிரச்சாரத்துல பேசிக்கிட்டு இருந்தாங்க அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான தலைவர் அப்படின்லாம் பாஜக காரங்க சொன்னாங்க ஆனா இன்னைக்கு ஒரு வெப்சீரீஸ்லேயோ இல்லை படத்திலேயோ கூட பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு காட்சி பரேலி அப்படிங்கிற யூபியில் உள்ள மெயின் சிட்டியில மெயின் ரோட்டில் வந்து நடந்திருக்கு ரெண்டு குரூப் வந்து அடிச்சிக்கிறாங்க துப்பாக்கியை வச்சு சுட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த இன்னொரு பக்கம் ஜேசிபியை வந்து நெருப்பு வச்சு விட்றாங்க அங்கே அங்கேயும் ஒரு புல்டோசர் நிற்கிது அதை நெருப்பு வச்சு விட்றாங்க என்ன பிரச்சனை அப்படிங்கிறது இப்போ வரையும் தெரியல ஒரு குரூப்பில் உள்ள சிலரை மட்டும் அரஸ்ட் பண்ணிருக்கதா யூபி காவல்துறை சொல்லியிருக்காங்க என்ன பிரச்சனைங்கிறத விசாரிச்சுட்டு இருக்காங்களோ ஆனால் ஒரு கேங் வார் தான் சொல்றாங்க வீடியோ பார்க்கறவே பயமா தான் இருந்தது நம்ம சின்ன சின்ன வயசுல தீபாவளி துப்பை விளாடுவோம்ல அதே மாதிரி துப்பாக்கி வச்சு ரோட்ல அந்த போய் முதல் பட்ட பகல்ல இருக்கு யோகி என்ன பண்ணிட்டு இருக்காரு இன்னும் இருந்து வரவே இல்லையா ஆந்திரால நான் வந்து சிஎம் ஆனதுக்கு அப்புறம் தான் சட்டமன்றத்துல எடுத்து வைப்பேன் சபதம் எடுத்துட்டு போயிருந்தா சந்திரபாபு நாயுடு அதே மாதிரி திருப்பி சட்டம் சட்டமன்றத்துல அவங்களுடைய ஆட்கள் அதே மாதிரி ஜனசேன ஆட்கள் எல்லாரும் கரகோஷம் எழுப்பி சட்டமன்றத்தில் வரவேற்பு வந்து கொடுத்திருக்காங்க அதே மாதிரி இன்னொருத்தர் பேரே வந்து மாத்திருக்காரு அங்க ஆந்திரா முழுக்க அதான் வந்து பேச பொருள் மாறி இருக்கு அந்த பிதாபுரம் தொகுதியில தான் வந்து ஜனசேன கட்சி தலைவர் பவன் கல்யாண வந்து நின்னாரு அவரை எதிர்த்து வந்து போட்டியிட்டவரு முத்திர பத்மநாபம் இவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது பவன் கல்யாணம் நான் பேரை மாத்திக்கிறேன் சவால் சொல்லிட்டு ஒரு பரவாயில்ல தெரு திரு போய் முன்னாடி பின்னாடி மாத்திருக்காரு அந்த ரெண்டு பேரை இப்ப என்ன பண்ணிருக்காரு அந்த முத்திராடாங்கிற தூக்கிட்டு பத்மநாபம் ரெட்டிங்கிற வச்சிருக்காரு அதை சொல்லிருக்கேன் யாரும் எந்த நிர்பந்தமும் நான் குடுக்கல எனக்கு பட் நான் மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தேன் வாக்கு கொடுத்தேன் அதனால நான் மாத்திக்கிட்டேன் ஆனா நான் மாத்திட்டு பவன் கல்யாணம் என்னால முடியல அழுதுருவேன் அப்படின்ட்டு இருக்காரா ஆனா பாருங்களேன் பேரு வந்து அந்த பேரு தான் இருக்கு அதுக்கு முன்னாடி உள்ளது ஒரு மாற்றமா அது ரொம்ப நாளா நினைச்சிருப்பாரு நம்ம ஜாதி பேரை பின்னாடி போகணும்னு என்னன்னு தெரியல அதுக்கு ஒரு வாய்ப்பு பவன் கல்யாணம் எழுதி கொடுத்ததுனால மனசல நன்றி சொல்லி ஆமா அதே மாதிரி நந்தமுரி பாலகிருஷ்ணா அவர் ட்ரெயின் எல்லாம் பின்னாடி போக சொல்லுவாரு அவர் வந்தாலே ஸ்கிரீன்ல எல்லாரும் கிளாப்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க அவரும் எம்எல்ஏவா பதவி

காங்கிரஸ்ல இருந்து அபிஷியலா ஏத்துக்கிட்ட மாதிரி இன்னும் சொல்லல நேத்து தான் வந்து பா சிதம்பரம் வந்து சந்திச்சிருந்தாரு மம்தா பானர்ஜியை நேத்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் ரெண்டு பேருக்கிட்டேயும் ஒரு மீட்டிங் நடந்துச்சு செக்ரட்டரியேட்ல இன்னைக்கு வந்து அவர் வந்து இல்ல நான் பதவி விளைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு தலைவர் பதவி வேணான்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு நான் எப்படி தொல்வியிலிருந்து மீண்டும் ஒரு பிரயணை தெரில ஏன்னா இருபது இருபத்தஞ்சு வருஷமா இந்த தொகுதியில தான் வந்து எம்பியா இருந்தேன் நாடாளுமன்றத்துக்கு போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்தேன் ஏன்னா கருப்பே குசும்பகாரம் ராஜ்யசபா ஆசாப்பாரெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க இந்த சமயத்துல ராஜினாமா வந்து இருக்குமோ ஏன்னா அவர் கட்சி பதவி இருந்தா இது கிடையாதுன்னு சொல்லுவாங்கன்னா இதை ராஜினாமா பண்ணிட்டேன் சொல்லிக்க ஆமாப்பா அவருதானா மாநிலங்கள வேலை காங்கிரஸ் குழு தலைவராவரா இருந்தாரு ஆமா இப்ப திடீர்னு ஒரு நாடாளுமன்றத்திலேயே போக முடியலன்னா கஷ்டப்படுவாரா இல்லையா உம் சரி இன்னொரு இது வந்து இடைக்கால சபாநாயகரா பர்த்ருஹரி மகத்தாப் அப்படிங்கிறவரை நியமிச்சிருந்தாங்கல்ல அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா இங்க மரபுபடியே அவர் நடந்துக்கல இடைக்கால சபாநாயகரா யார வச்சுக்கணும் அப்படின்னா அதிக முறை ஜெயிச்சு தான் வச்சுக்கணும் அப்படி பார்த்தா காங்கிரஸ்ல கேரளால கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்தான் வந்து ஒரு எட்டு முறை ஜெயிச்சிருக்காரு இவர் ஏழு முறை தான் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு அந்த சுரேஷ் என்ன சொல்றாருன்னா எனக்கு இல்லைனா வீரேந்திரகுமார் பாஜக அவருக்கு தான் கொடுக்கணும் ஆனா அவர் மத்திய அமைச்சர் ஆயிட்டதுனால எனக்கு தான் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்றாரு அங்கே எப்படியும் கேரளா எப்பவுமே கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அடிச்சுக்குவாங்களா ஆனால் பினராயி விஜயன் இதுக்கு குரல் கொடுத்துருக்காரு காங்கிரஸ்க்கு ஆதரவா சுரேஷுக்கு தான் கொடுத்துருக்கணும் இது எப்படி இவங்க வந்து உயர் சாதி இதை தான் ஆதிக்கத்தை தான் காட்டுறாங்க அவர் ஒரு தலித் அப்படிங்கிறதுனால அவர் கொடுக்கல சுரேஷுக்கு அதனால தான் அந்த மகதாபு கொடுத்துருக்காங்கங்கிற மாதிரி பினராயி விஜயனும் சொல்லியிருக்காரு ஓகே சபாநாயகர் பஞ்சாயத்து இருக்கு இடைக்கால சபா என்ற எதுவும் தான் அழைச்சிருப்பாங்க மரபுபடி இங்க நடந்து கிளங்குறது இதையும் சொல்லியிருக்காங்க ஆமா அதே மாதிரி கனடால அர்ஜீப் சிங் நிஜார் அவர் இறந்து போய் உராண்டானது காரணம் காட்டி அந்த கனடா நாடாளுமன்றத்திலே ஒரு நிமிடம் மௌனம் ஜெயலாந்து செலுத்தினாங்க உடனே இந்தியா எதிர்வணி ஆட்டணும்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல இப்போ நாலஞ்சு நாள் கழிச்சு எதிர்வணியை வந்து ஆட்டிருக்காங்க தீவிரவாதத்துக்கு ஆதரவாக எந்த ஒரு நடவடிக்கையும் இந்தியா ஏத்துக்காது இந்தியா இடம் ஒழிக்காதுன்னு வந்து மறைமுகமா சாடி இருக்காங்க கனடா கவர்மெண்ட் இன்னும் அந்த ராஜாங்க ரீதியான ஒரு பன்னிப்போர் நிகழ்ந்துட்டு தான் இருக்கு கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் ஆனா ஜி செவன்ல போய் நம்ம ட்ரூடோவும் நம்ம சீயும் வந்து அதெல்லாம் பாத்துக்கலான் போனாரு அவரு போனார் அது நேரில் பார்க்கும்போது அடிச்சுக்க முடியாதுல்ல அதுக்காக இன்னொரு பக்கம் வந்து இவங்க இப்படி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா பங்களாதேஷோட அந்த உறவை மேம்படுத்தணும்னு சொல்லிட்டு ஷேக் ஹசீனா நாலாம் தேதி ஜூன் நாலு அஞ்செல்லாம் எல்லாம் போனாங்க அதான் இங்கதான் அர்த்தம் கூட கிளம்பி போயிட்டாங்க இந்த அதிபரோட கிளம்பி ஒரு நாள் அப்பா கூப்பிட்டாங்க கிளம்பி போனா சீனா கிளம்பி போயிட்டாரு அவரு இவங்க இங்க நின்று குடியரசுத் தலைவரை பார்த்தாங்க எதிர்கட்சியராஜ் பார்த்தாங்க தான் ராகுல் காந்தி பார்த்தாங்க சோனியா காந்தி பார்த்தாங்க பிரியாந்தி பார்த்தாங்க எதிர்க்கட்சி தலை ஓ தலைவர்களை பார்த்தாங்கன்னு சொல்ல வரீங்களா அவர் தான் தலைவர்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கல்ல வாயில் வருது அதனால எல்லாரும் வந்து பார்த்தாங்கல்ல பார்த்துட்டு அஞ்சாம் தேதி போனவங்க திரும்ப இன்னைக்கே வந்திருக்காங்க வந்து டெல்லியில் பிரதமர் மோடியோட ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க இரு நாட்டு உறவையும் மேம்படுத்தணும்னு சொல்லி பேசியிருக்காங்க அதுவும் பொருளாதாரம் பாதுகாப்பு இது ரெண்டை பத்தி தான் மெயின் ஃபோக்கஸாக வச்சு பேசிருக்காங்க அப்படின்னு வெளியுறவுத்துறையிலிருந்து சொல்லுறாங்க இந்தியா விட்டு போறதுக்கு மனசு இல்லைன்னு நினைக்கிறேன் டெல்லி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் வங்கதேசமே இந்தியால போச்சு அவங்க வந்து அடிக்கடி படிக்கிற வயசுல படிக்கிறத மட்டும்தான் கஷ்டமா இருந்துச்சு படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாமே கஷ்டமா இருக்கு பட்டப்பகலில் வீடு புகுந்து திருடி இருக்காங்க ரஸ்கல் எல்லாரும் வெடிய வெடிய செல்லு பார்த்தா நாங்க எப்படி தொழில் பண்றது பெரியவன் ஆனதும் நிறைய சம்பாதிச்சு பணக்காரனா வாழணும்னு நினைச்சேன் அப்புறம் தான் தெரிஞ்சுது நம்ம சம்பாதிக்கிறத வச்சு வாழ்றதே பெரிய விஷயம்னு நரேந்திர மோடி ஆட்சியில் சாராயம் குடித்து நூறு பேர் செத்து விட்டாரே மோடி பதவி விலகினாரா இவி கேஸ் கேள்வி யாரு மதுக்கடைகள் திறப்புக்கு காங்கிரஸ் சார்பா போராட்டம் நடத்திய காமராஜர் கட்சிக்காரரா ஐயா ஆமாங்கயா இந்த கூட இவ்வளவு சொல்றது இல்லப்பா ஆனா காங்கிரஸ் இருக்காங்களே சிறப்பா இருக்கு விருது ரெண்டாவது நாளா புறக்கணிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி மூன்றாவது நாள புறக்கணிப்பாங்க ஒரு கேள்வி இருக்கு ஏன்னா தமிழ்நாடு சட்டமன்றம் பத்து மணிக்குதான் கூடும் இப்ப அரை மணி நேரம் முன்னாடியே கூடுது ஒன்பது வரைக்கும் வந்து கூட்டுறாங்க ஏன்னா மானியக் கோரிக்கை விவாதம் அவ்வளவு இருக்கு நமக்கு வந்து டைம் எட்டு நாள் தான் இருக்கிறதுக்குள்ள வேகமா எல்லா துறையிலும் வந்து பேசணுங்கிறதுக்கு தான் புரியா இருக்காங்க அவங்க விக்கிரவாண்டி தேர்தல் வேற இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் முடிச்சணும்னு பாக்க சீக்கிரம் முடியும்னு நினைக்கிறாங்க பட் எடப்பாடி பழனிசாமி ரெண்டாவது நாளா வந்து கோவக்காரன் என்ன பேச விட மாட்டேன் வெளியிடப்ப வந்து பண்ணிருக்காரு உக்கரமாயிட்டே இருக்காரு அவரு விக்கிரவாண்டியும் புறக்கணிச்ச மாதிரி இதையும் புறக்கணிச்சிருக்காரு ரொம்ப உக்கரமாயிட்டேன் அப்படின்னு ஒரு விருது வந்து கொடுத்துடலாம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓகே நன்றி வணக்கம் தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான ஒன் ஆக்லோ எட் எக் பிராண்ட் எவ்ரி ஒன் எவ்ரிவேர்